வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் கடந்த பகுதியில் எஸ்தர் அரசி தான் ஆண்டாள் அப்படிங்கிறத குறித்தும், மொர்தேகாய் தான் பெரியாழ்வார் சாணக்கியர் என்ற பெயரில் அறியப்படுறாங்க அப்படிங்கிறத குறித்தும் நம்ம பார்த்தோம். இந்த பகுதியில் அந்த மொர்தேகாய்க்கும் ஆகாகியனாகிய ஆமானுக்கும் ஏற்பட்ட அந்த பகையை குறித்து நம்ம பார்க்க போறோம். தேவன் இப்பூவுலகில் அவதரிக்க பரிசுத்த சந்ததியை ஏற்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதன் தான் ஆபிரகாம். ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கு. ஈசாக்கிற்கு இரண்டு குமாரர்கள். முதல் குமாரன் ஏசா. இந்த ஏசாவுடைய சந்ததியினர் ஏதோமியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ஏசாவிற்கும் கானானிய ஸ்திரீயாகிய ஆதாளிற்கும் பிறந்தவன் எலிப்பாசு. இந்த எலிப்பாசின் மறுமனையாட்டிய திம்னாளுக்கு பிறந்தவன் தான் அமலேக் பிரபு. இந்த அமலேக் பிரபு தான் பின்னாட்கள்ல அமலேக்கியர்கள் என்று பெயர்ல அறியப்படுறாங்க. ஈசாக்கின் மற்றொரு குமாரனான யாக்கோபு என்று அழைக்கப்படும் இஸ்ரவேலன். இந்த இஸ்ரவேலனின் பனிரெண்டு குமாரர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஏசாவின் சந்ததியான அமலேக்கியர்களுக்கும் யாக்கோபின் சந்ததியான இஸ்ரவேலர்களுக்கும் ஏற்பட்ட பகையை குறித்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இஸ்ரவேலர்கள் கோத்திர தலைவனான யாக்கோபின் காலத்திலே எகிப்தில் தஞ்சமடைந்தார்கள். நானூறு ஆண்டு காலம் அங்கே அடிமைத்தனத்தில் இருந்த பின்னாடி மோசே என்பவன் மூலம் விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசத்திற்கு வனாந்தரத்தின் வழியாக நடத்தப்பட்டார்கள். அப்பொழுது சீன் வனாந்தரத்திலிருந்து கிளம்பி ரெவிதீமிலே பாளையம் இறங்கி இருந்தார்கள். அப்பொழுது அமலேக்கியர்கள் இஸ்ரவேலர்களோடு யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசுவா அமலேக்கியர்களோடு யுத்தம் பண்ணினான். மோசே தன் கைகளை உயர வானத்தை நோக்கி தூக்கியவாறு இருந்தான். எப்பொழுதெல்லாம் மோசேயுடைய கை கீழே இறங்கியதோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலர்கள் மடங்கடிக்கப்பட்டார்கள். எனவே ஆரோனும் மற்றொரு ஊழியக்காரனும் மோசேயுடைய கைகளை தாங்கி பிடித்தவாறு இருந்தார்கள். மாலை வரை இந்த யுத்தம் தொடர்ந்தது. கடைசியில் இஸ்ரவேலர்கள் வெற்றியடைந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் இந்த நிகழ்வுகளை எல்லாம் புத்தகத்தில் எழுதி யோசுவாவின் காதுபட வாசியுங்கள் என்று கூறினார். என்னுடைய சிங்காசனம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்பட அமலேக்கியர்கள் தடையாக இருந்தார்கள். எனவே அமலேக்கியர்களோடு தலைமுறை தலைமுறை தோறும் யுத்தம் நடைபெறும். நான் அவர்களை வானத்தின் கீழ் எங்கும் பூமியில் இராதபடி அழித்து போடுவேன் என்று கூறினார். இதன் பிறகு இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். நானூறு ஆண்டு காலம் நியாயாதிபதிகள் ஆட்சி நடந்தது.
சாமுவேல் தீர்க்கதரிசி நியாயாதிபதியாக இருந்த பொழுது இஸ்ரவேலர்கள் அனைவரும் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டனர். கர்த்தருக்கு இவர்களுக்கு ராஜாவை ஏற்படுத்துவது பிரியமில்லாவிட்டாலும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க பென்யமீன் கோத்திரத்தானாகிய கீசின் குமாரனை ராஜாவாக தேர்ந்தெடுத்தார். கீசின் குமாரனான சவுல் இஸ்ரவேலர்களை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ண கூறினார். அவர்கள் இஸ்ரவேலர்கள் கானானை சுதந்திரிக்க தடையாக இருந்தார்கள். எனவே அவர்களோடு யுத்தம் பண்ணி சிறிய குழந்தை முதல் வயதானவர்கள் வரையிலும் ஆண் பெண் அனைவரையும் கொன்று போட வேண்டும் என்றும், மேலும் ஆடு மாடு கழுதை ஒட்டகம் முதலான அனைத்தையுமே வந்து கொன்று நிர்மூலமாக்க வேண்டும் என்றும் கர்த்தர் கட்டளையிட்டார். சவுலும் யுத்தத்திற்கு சென்றான். யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் வென்றார்கள். சவுல் ஆகாகியனாகிய அமலேக்கியர்களுடைய அரசனை சிறைப்பிடித்து வந்தான். மேலும் ஜனங்கள் ஒன்றுத்துக்கும் உதவாதவற்றையெல்லாம் அழித்து போட்டுவிட்டு ஆடு மாடு முதலானவற்றை தேவனுக்கு பலியிட வேண்டும் என்று கூட்டி வந்தார்கள். இவர்களுடைய செயலை பார்த்து கர்த்தர் மிகவும் வருத்தமுற்றார். சாமுவேலிடம் சவுலை ராஜாவாக்கியது எனக்கு மிகுந்த மன வருத்தமாய் இருக்கிறது என்று கூறினார். சாமுவேல் சவுலிடம் சென்று, நீ கொள்ளையின் மேல் பறந்து இந்த ஆடு மாடுகளை எல்லாம் கொண்டு வந்தது என்ன? மேலும் ஆகாகியனாகிய ராஜாவை கொன்று அழிக்காமல் சிறைப்பிடித்து வந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உன்னிடம் கர்த்தர் எல்லாவற்றையும் கொன்று நிர்மூலமாக்க வேண்டும் என்று கூறினார் அல்லவா, நீ கர்த்தருடைய வார்த்தையை நீ புறக்கணித்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அப்போ சவுல் சொல்றான், நான் வந்து அப்படி பண்ணல, இந்த ஜனங்கள் தான் வந்து உன்னுடைய தேவனுக்கு பலியிடணும் அப்படின்றதுக்காக இந்த ஆடு மாடுகளை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, பலியிடுதலை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் இந்த ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவிமடுத்தலும் உத்தமம் அப்படின்னு சொல்றாரு. இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. நீ தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்தார், எனவே உன்னை ராஜாவாயிராதபடி ஆண்டவர் உன்னை புறக்கணித்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. உன்னை பார்க்கிலும் உத்தமனாகிய உம்முடைய தோழனுக்கு கர்த்தர் இந்த ராஜ்யத்தை கொடுத்தார் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம் கூறினார். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு சவுலுடைய ராஜ்யம் அவனுடைய ஆட்சியோடு நாற்பது ஆண்டு காலம் ஆட்சிக்கு பிறகு முடிவடைந்தது. தேவன் இஸ்ரவேலர்களை ஆள சவுலுக்கு பதிலாக யூதா கோத்திரத்தில் உள்ள ஈசாயின் குமாரனான தாவீதை தேர்ந்தெடுத்தார். யூதா கோத்திரத்திற்கு நித்திய ராஜா பிறப்பார் என்று கூறப்பட்டது. அதன்படி தாவீதின் வம்சம்தான் அதற்கப்புறம் அரசாண்டாங்க. நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யூதர்களெல்லாம் நெபுகாத் நேச்சரால சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டாங்க. அப்படி பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டவங்கள ஒருத்தர் தான் இந்த எஸ்தர் புத்தகத்தில் கூறப்படும் மொர்தெகாய். இவர் வந்து சவுலுடைய வம்சம் அப்படிங்கிறதுக்காக தான் இவருடைய வம்சத்தை குறிக்கும் விதமாக கீசின் குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போன்று ஆமான் வந்து இந்த அமலேக்கிய பிரபு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் ஆகாகியன் அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். கர்த்தர் ரெவிதீமிலே ஆணையிட்டபடியே நியாயாதிபதிகள் ஆட்சியிலும் சவுலுடைய ஆட்சியிலும் தாவீதுடைய ஆட்சியிலும் அமலேக்கியர்கள் அடிக்கடி படையெடுத்தார்கள். அவர்களோடு தொடர்ச்சியாக யுத்தம் நடந்து கொண்டுதான் இருந்தது. அதோட தொடர்ச்சியாக தான் எஸ்தர் புத்தகத்தில் இந்த பகையை குறித்து நம்ம பார்க்குறோம். இங்கே ஏற்கனவே அவங்க சவுலுடைய ஆட்சியில் அந்த அமலேக்கியர்களை கொல்லாமல் போனதுனால தான் சவுலுடைய அந்த ராஜ்யம் முடிவடைந்தது. அதோட தொடர்ச்சியாக இங்கே மொர்தெகாயுடைய ஆட்சியில் எஸ்தர் வந்து அங்கே ஆட்சியை பிடிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதோட தொடர்ச்சியாக தான் வந்து யூதன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஆகாகியனாகிய ஆமான் அமலேக்கியன் என்ற காரணத்தினால யூதர்கள் அனைவரையும் கொல்லணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் வந்து இந்த ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் ஒரு நூற்றி இருபத்தேழு நாடுகளில் இருக்கிற யூதர்கள் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தை கொண்டு நிருபங்கள் அனுப்புனதை பார்க்குறோம். கர்த்தருடைய கிருபையால இந்த காரியம் மாறுதலாக அடைந்ததையும் நம்ம பார்க்குறோம். அதே ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் யூதர்கள் தங்களுடைய எதிரிகளை மேற்கொண்டாங்க. ஆமானையும் வந்து கழுமரத்தில் தூக்கிலிட்டு அவனுடைய குமாரர்களான பத்து குமாரர்களையும் அவங்க கொன்று போடுறாங்க. அவனுடைய இனத்தையே வந்து இங்கே அழிக்கிறத இந்த ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாளும் பதினான்காம் நாளும் அழிக்கிறத குறித்து நம்ம பார்க்குறோம். அதனால தான் அந்த ஆமான்கிற அந்த அரக்கனை அழித்தனால தான் இந்த இந்தியாவில் பெரிய அளவில் தீபாவளி திருநாளாக கொண்டாடுறதை நம்ம பார்க்குறோம். பரிசுகளை வந்து மற்றவர்களுக்கு வழங்கியும் பலகாரங்களையும் பரிசுகளையும் வழங்கி அதை மிகுந்த உற்சாகத்தோடு நம்ம தீபாவளி திருநாளாக அந்த ஆமான் அப்படின்ற முத்திர ராட்சசன் அப்படின்ற அரக்கனை அழித்தனால தான் நம்ம இங்கே கொண்டாடுறோம். யூதர்கள் ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் தங்களுடைய எதிரிகளான அமலேக்கியர்களை மேற்கொண்ட பொழுது அவர்களை கொள்ளையிடலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கு. அதாவது பதிமூன்றாம் நாளும் அவர்களை கொள்ளையிடலை, பதினான்காம் நாள் அவர்களை மேற்கொண்ட பொழுதும் கொள்ளையிடலை அப்படிங்கிறத அந்த கொள்ளையிடலை அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இது எதனால அப்படின்னு சொன்னால் சவுல் கிட்ட ஆண்டவர் சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரைக்கும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே சமயம் ஆடு மாடு கழுதை ஒட்டகம் அனைத்தையும் வந்து கொன்று நிர்மூலமாக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இவங்க வந்து ஆடு மாடுகளை வந்து கொள்ளை பொருளாக கொண்டு வந்ததை வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி அவங்கள குற்றப்படுத்தி கடிந்துரைத்ததுனால இப்போ எஸ்தருடைய ஆட்சியில அந்த அமலேக்கியர்களை மேற்கொண்ட பொழுது அவர்களை கொள்ளையிடலை, வெறும் அவர்களை கொன்று மட்டும் அழித்தார்களே தவிர கொள்ளையிடலை அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலம் ஆண்டவர் அங்கு ரெவிதீமிலே அவர் ஆணையிட்டதை இந்த எஸ்தர் அரசி மூலம் நிறைவேற்றினதை நம்ம பார்க்குறோம். எஸ்தர் அரசி மூலமும் மொர்தெகாய் மூலமும் அந்த பகையை தீர்த்துக்கிட்டதை நம்ம பார்க்குறோம். யாக்கோபின் சந்ததியினரான இஸ்ரவேலர்கள் ஈசாவின் சந்ததியினரான அமலேக்கியர்களை மேற்கொண்டதை பற்றி பார்த்தோம். மகாபாரதத்தில் இஸ்ரவேலர்கள் பாண்டவர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இந்த ஏசாவின் சந்ததியினரான அமலேக்கியர்கள் கௌரவர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. பரிசுத்த வேதாகமத்தில் விடுதலை யாத்திரை என்பது இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து விடுதலை பண்ணி வனாந்திரத்தின் வழியாக நடத்தி சென்று கானான் தேசத்தை சுதந்திரித்து கொடுக்கப்பட்ட நிகழ்வை தான் குறிப்பிடுகிறது. இதே நிகழ்வு குறித்து மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் தட்சகன் என்ற அரக்கனின் சந்ததியினர் வாழ்ந்த அந்த காண்டவ வனத்தை பாண்டவர்கள் அதை எரித்து தட்சகனுடைய சந்ததியினரை அழித்து அங்கு மயன் என்ற அரக்கனை கொண்டு இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கி அங்கே வாழ்ந்ததை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு தான் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கிற நிகழ்வு. இங்கு தட்சகன் அப்படிங்கிறது கானானை குறிக்குது, காண்டவ வனம் அப்படிங்கிறது கானான் தேசத்தை குறிக்கிறது. இங்க பாண்டவர்கள் இந்த காண்டவ வனத்தை சுதந்திர நிகழ்வு தான் பரிசுத்த வேதாகமத்துல கானான் தேசத்தை சுதந்திரித்த நிகழ்வாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமலேக்கியர்கள் வனாந்தரத்தில் இருக்கும்போது இஸ்ரவேலர்களோடு போரிட்டதன் காரணமாக அந்த யுத்தம் தலைமுறை தலைமுறையாக நடந்து எஸ்தர் அரசின் காலம் வரைக்கும் நடந்ததை நம்ம பார்க்குறோம். அதனால மகாபாரதம் என்பது இந்த முக்கிய நிகழ்வான காண்டவ வனம் சுதந்திரிக்கப்பட்ட நிகழ்ச்சியை வந்து புறந்தள்ளிவிட்டு ஏசாவுனுடைய சந்ததியினருக்கும் யாக்கோபினுடைய சந்ததியினருக்கும் நடந்த இந்த யுத்தமானது முதன்மைப்படுத்தப்பட்டது. இங்கு யாக்கோபு பாண்டு என்று அழைக்கப்படுகிறான் மகாபாரதத்தில், ஏசா திருதராஷ்டிரன் என்று அழைக்கப்படுகிறான். இப்போ இவர்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த யுத்தமாக வந்து மகாபாரதத்தில் காட்டப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். இதில் திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கு.
யாக்கோபின் குமாரத்தியான தீனால் அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வு தான் அது. அதை குறித்து அடுத்த பகுதியில் விளக்கமாக பார்க்கலாம். ஈசாக்கின் குமாரனான யாக்கோபு மகாபாரதத்தில் பாண்டு என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய சந்ததி தான் பாண்டவர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. ஈசாக்கின் மற்றொரு குமாரனான ஏசாவின் சந்ததியினர் கௌரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கு இஸ்ரவேலர்கள் அமலேக்கியரை மேற்கொண்ட நிகழ்வையும் யாக்கோபின் குமாரத்தியான தீனால் அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வையும் ஒன்றிணைத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த காண்டவ வனத்தை சுதந்திரிச்ச நிகழ்ச்சியை இவங்க புறந்தள்ளி விட்டதை நம்ம பார்க்குறோம். இவ்வாறு தான் வந்து மகாபாரதம் அப்படிங்கிறது வந்து திசை மாறி போனதை நம்ம பார்க்குறோம். முக்கிய கருவிலிருந்து மாறி இது சகோதர யுத்தமாக காட்டப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.